இதை போய் எங்க தட்டுறது நான்?
செத்தல கூட நீ யாரே?
தற்போது சந்தையானது இன்றைய ஆரம்பமாக இருக்கிறது. இன்னும் சற்று இரண்டு நிமிடங்களில்.
நான் துள்ளு மண்டலுக்கு எல்லாருக்கும் கறிகளுக்கு பாவம் வந்து அவங்களுக்கு
துள்ளு வண்டியெல்லாம் கூடுறாரு.
உடுக்குவான் உடுக்குவான் வரணி வழி கொண்டு உடுக்க.
யோசிக்கணுமா? இப்ப நீங்கள் வியாபாரத்தில் வலிக்கிறேக்க கேட்பீங்கல்ல, அப்ப நாங்க இல்ல இல்ல நீங்க வியாபாரத்துக்கு வலிக்கிறேக்க நாங்க வலிக்கிறேன்டா, அப்ப நாங்க
டேய் சொல்லிதான் நூறு அஞ்சூறு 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 புலமீனா அஞ்சூறு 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 அஞ்சூறு
எனக்கு வேண்டாம். ஆ, அதுக்குள்ளே எல்லாம் கிடக்கு பெட்டிக்கு. ஏ ஏ நில்லு.
அது பாறைக்குட்டி இல்லையாண்ணே?
அஞ்சூறு அஞ்சூறு அஞ்சூறு
அது லிங்கண்ணா. ஓகே.
புலமீன் புலமீன் அஞ்சூறு அஞ்சூற்றி ஐம்பது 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 அஞ்சூற்றி அறுநூறு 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 ஆ திருக்காட்டது அஞ்சூற்றி அறுபது அஞ்சூற்றி அறுபது அஞ்சூற்றி அறுபது தீபு
ஏய் தீபக் புறவு தீப்பில பிடிச்சிக்குவா.
அஞ்சூற்றி இருபது அஞ்சூற்றி முப்பது அஞ்சூற்றி முப்பது அஞ்சூற்றி முப்பது அஞ்சூற்றி நாற்பது அஞ்சூற்றி நாற்பது அஞ்சூற்றி ஐம்பது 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 அஞ்சூற்றி அஞ்சூற்றி அறுபது அஞ்சூற்றி அறுபது அஞ்சூற்றி அறுபது அஞ்சூற்றி அறுபது அஞ்சூற்றி அறுபது அஞ்சூற்றி அறுபது.
முப்பது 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 நாற்பது ஐம்பதா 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 எழு எழுபது எழுபது எழுபதா எழுபதா. டேய் அந்த ஆள் கேட்டா அஞ்சூற்றி ஐம்பது எனக்கு.
இந்தா, இதான் கூறு, இதான் கூறு.
ஆ
வந்த இதை போய் எங்க தட்டுறது நான்?
செத்தல கூட நீ யாரே?
சித்தல அரைக்கலாம். பரவாயில்ல, எடுக்கல.
இதா புலமைங்க இல்லையா?
என்ன அடே அதான் அமர்த்துறா.
ஆயிரம் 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 ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி அஞ்சூறு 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 ஆயிரத்தி அஞ்சூறு
இந்தா, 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 அப்படியே. ஆறு கேட்டது தீபக் நான் கேட்கும்.
எழுநூற்றி ஐம்பது எழுநூற்றி ஐம்பது எழுநூற்றி ஐம்பது, எழுநூற்றி ஐம்பது, இந்த எழுநூற்றி ஐம்பதாம்.
இல்ல இல்ல மூன்று பேரா
நானூறு ரெண்டா கொடுக்கலையா? நானூறு ரெண்டா கொடுக்கலையா? சிவந்தண்ணா குறைவண்ணா தட்டும். அண்ணா பெரிய மீன் தானே, எல்லாம் எல்லாம் பெருசு தான். குறைவண்ணா.
இன்றைக்கு சந்தை நிலவரம் சரியான லோவாக இருக்குது. ஏன்னு தெரியல, வியாபாரிகளும் அதிகமளவு மீன்களை வேண்டியல. நிறைய பேர் மீன் விற்காம இருக்கணும். பார்ப்போம் இப்போ கரவலை நிலப்பாடு என்ன மாதிரின்னு சொல்லி பார்க்கலாம். பார்ப்போம் இந்த கரவலையிலையாச்சும் ஏதாச்சும் விசேஷமாக ஏதாச்சும் மீன் வருதுன்னு பார்ப்போமா. இந்த தூண்டல் விலை மீன்கள் வந்து அவ்வளோத்துக்கு வெளிச்சியாக போவேல. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அதிகமான ஆட்கள் வந்து இந்த விலை மீனை வாங்க மாட்டோம். அப்போ அதனால் அந்த தூண்டி விலை மீன் வந்து விலை அவ்வளோத்துக்கு போறையில். சரி, கரவலையாச்சும் ஏதாச்சும் இருக்கும்னு நினைக்கிறோம். பார்ப்போம். இப்போ செலவை வந்து கிட்ட வந்துடுது. பார்ப்போம். மீனை பார்க்க ஆவலாக இருக்குது. இப்போ உங்களுக்கும் ஆவலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ விலையில பார்த்தீங்கன்னு சொன்னால் சாலை வாங்குன்னு சொல்லுவாங்க. அந்த மீன் வந்து விலையில பட்டிருக்க உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன்.
ஏராளமான சாலைகளும் சாலமங்களும் கொஞ்சம் வந்திருக்குது. அவ்வளோ மக்களே, இந்த வீடியோவானது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சுக்குவோம் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் பட்டன் ஆல்னு செலக்ட் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனடியாக வரும். தொடர்ச்சியாக எங்கள் காணொலியை காணுங்கள். நன்றி.